Suchi leaks மூலம் திரையுலகில் பிரளயத்தை ஏற்படுத்திய சுசித்ரா மீண்டும் சமூக வலைத்தளங்களில் அடுக்கடுக்காக பல விஷயங்களை பேசி பரபரப்பை ஏற்படுத்தினார். இது தொடர்பாக கார்த்திக் குமார் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் ஒன்றும் செய்திருந்த நிலையில நீதிமன்றம் அதிரடி உத்தரவையும் பிறப்பித்திருக்காங்க. அதாவது சமீபத்தில் பாடகி சுசித்ரா அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டது. காரணம், அப்படி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கிய நடிகர்கள் பற்றியும் பேசியிருந்தாங்க. மற்றொரு பக்கம் பயில்வான் ரங்கநாதன் அவர்களை கடுமையாக விமர்சித்தும் அந்த ஒரு பேட்டியில பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய முன்னாள் கணவரான கார்த்திக் குமார் அவர்களை கடுமையாகவும் கோபமாகவும் பல விஷயங்களை ஓப்பனாகவும் பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு விவகாரம் ஒரு புறம் இருக்க, தற்பொழுது கார்த்திக் குமார் தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில பேசி வரும் சுசித்ரா மீது மான நஷ்டஈடு வழக்கு தொடுத்த கார்த்திக் குமார் சுசித்ரா தரப்புல இருந்து தனக்கு 1,01,000 ரூபாய் வழங்க உத்தரவிட கோரி மனு தாக்கலும் செய்திருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த மனுவில் தன்னை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தினர் பற்றியும் சுசித்ரா அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்திருந்தாரு. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி கார்த்திக்குமார் பற்றி பேசுவதற்கு சுசித்ராவுக்கு இடைக்கால தடை விதித்துள்ளதோடு ஜூலை 1ஆம் தேதி இந்த வழக்கை ஒத்திவைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.